ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நம்ம ஒரு புது அனுபவத்தை நேத்திலேருந்து பார்க்க ஆரம்பித்தோம். ஒரு அன்பர், ஒரு மனசில் ஏதோ ஒரு கவலை, அதை Periyavaட்ட சொல்லி பதில் வாங்கலான்னு வந்திருக்கார். மூணு நாளாக காத்துன்ருக்கார். Periyava மௌனத்தில் இருக்கார். கிட்டக்க போக முடியல. இவரால் Periyava கிட்டக்க போக முடியல. நாலாவது நாள் Periyava மௌனத்தை திறந்துட்டார். பேச ஆரம்பிச்சிட்டார்னு தெரியறது. Periyava சன்னதிக்கு ஓடுறார். ஓடின உடனே Periyavaளுக்கு கண்கள் கலங்க நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த மகானை கையெடுத்து கும்பிட்றார். Periyava அவரை பார்த்துட்டு கேட்குறாராம், என்ன மூணு நாளாக எனக்காக நீ காத்துட்டு இருந்தியோ அப்படிங்கிறார். எத்தனையோ பக்தர்கள், நூற்றுக்கணக்கான பக்தர்கள் Periyava சன்னதிக்கு வரார். ஆனால் குறிப்பிட்ட இந்த பக்தரை பார்த்துட்டு Periyava கேட்கிறார், மூணு நாளாக நீ என்கிட்ட ஏதோ சொல்லணுங்கிறதுக்கு காத்துன்னு இருக்கியோ அப்படிங்கிறார். எப்படி Periyava கண்டுபிடிக்கிறார் பாருங்களேன். அதாவது அதான் ஞான திருஷ்டின்னு சொல்லுவோம். மகான்களுக்கு இது எல்லாமே சாத்தியம். என்ன காரணம்? இறை பலம் அவர்கள்கிட்ட இருக்கு. என்ன சொன்னாலும் பலிக்கும். மகான்கள் என்ன சொன்னாலும் பலிக்கும். அந்த தபஸ், அந்த தவ பலம் இருக்கு பத்தியில, அது இவாளுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒரு இதை கொடுத்துருக்கு. என்ன பண்ணுறார் Periyava கேட்ட உடனே இவருக்கு ஆச்சரியம். கரெக்டாக சொல்கிறாரே, மூணு நாள் காத்துன்னு இருக்கியான்னு கரெக்டாக கேட்குறாரே, என்கிட்ட சொல்ல வர வரணுங்கிறதுக்காக காத்துன்னு இருக்கேன் அப்படிங்கிறாரே.
சாதாரணமாக பேசும்போது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் காத்துன்னு இருக்க போல இருக்குன்னு சொல்லலாம். நம்ம பேசும்போது சில இடத்துல சொல்லுவோம், ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டா அப்படிம்போம். அது நாலு பேர் அஞ்சு பேரை நாலஞ்சு பேருமோ. எங்கே ஊருக்கு போகிறீள், என்றைக்கு வரேள்? ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் அப்படிம்போம். ரெண்டு நாள் ஆகும், மூணு நாள் ஆகும், நாலு பேர் வந்தா அஞ்சு பேர் வந்தான்னு நம்ம சொல்ல மாட்டோம். கன்ஃபார்மாக தெரிஞ்சால் சொல்லலாம். ஒரு ரேண்டமாக நமக்கே ஒரு முடிவுக்கு வர முடியலன்னா இப்படி தான் நம்ம பேசுவோம். Periyava ரெண்டு மூணு நாள்னு சொல்லலை, ரெண்டு மூணு நாளாக காத்துன்னு இருக்கியோ, இல்லை மூணு நாளாக காத்துன்னு இருக்கியோ அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக கேட்குறார் Periyava. கேட்ட உடனே அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல. Periyavaளுக்கு கண்கள் கலங்க மீண்டும் நமஸ்காரம் பண்ணிட்டார். பண்ணிட்டு, ஆமாம் Periyava, நான் மூணு நாளாக உங்கள் தரிசனத்துக்காக நான் காத்துன்னு இருக்கேன் அப்படிங்கிறார். அப்போ Maha Periyava அவர்கிட்ட கேட்குறாராம், சரி என்ன நீ எதுக்காக மூணு நாளாக காத்துன்னு இருந்த சொல்லு, அது சொல்லு அப்படிங்கிற. டக்குன்னு சொல்லலை அவர், அவர் சொல்லலை. Periyava சொல்லு அப்படின்ட்டு அவரோட முகத்தை பார்க்குறார். பக்கத்தில் சிப்பந்திகள் இருக்கா, முன்னாடி பக்தர்கள்லாம் உட்காந்துட்டு இருக்கா. அடுத்தடுத்து Periyava தரிசனத்திற்காக காத்து கொண்டிருக்கிற அன்பர்களும் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இவர் சொன்னோன்னே Periyavaட்ட சொல்கிற கொஞ்சம் மெதுவாக, Periyava உங்கள்கிட்ட நான் ஒரு ரெண்டு நிமிஷம் தனியாக பேசணும் அப்படிங்கிற. இப்போ நம்ம யார்கிட்டயானு பேசுகிறோம், ஒரு நண்பன்கிட்ட பேசுகிறோம், கூட ஒரு நாலஞ்சு பேர் இருக்கா அப்படின்னா, நான் அந்த நம்ம அந்த நண்பன்கிட்ட இடையே வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தனியாக பேசணுண்டான்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுவான், கூட இருக்கிற மற்றவளை கொஞ்சம் வெளியில் போய்ட்டு வாங்க, நான் வேறு என்னென்னு பேசி முடிச்சுட்றேன் அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? ஏன்னா தனியாக பேசணும்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அதில் வந்து பல விஷயங்கள் இருக்குது. ரகசியங்கள் இருக்கலாம், இந்த விஷயம் மற்றவாளுக்கு தெரியவே கூடாது அப்படிங்கிற ஒரு சங்கல்பம் இருக்கலாம், பல விஷயங்கள் இருக்கலாம். எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சில பேர் சொல்ல மாட்டான். ஒரு குடும்பத்திலேயே எத்தனையோ விஷயங்கள் ரசாபாசங்கள் நடந்தாலுமே அதில் எவற்றையெல்லாம் சொல்லணும் எவற்றை சொல்லக்கூடாது, அந்த ஃபில்ட்ரேஷன்லாம் இருக்குது அதெல்லாம் இல்லையா? நம்ம எல்லாத்தையுமே சொல்கிறோம் கிடையாது, எதை சொல்லணுமோ அதை மட்டும்தான் சொல்கிறோம். இவர் வந்து Periyava உங்களை உங்கள் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் தனியாக பேசணும்னு சொன்ன உடனே Periyava அவரை பார்க்குறாராம், அவருக்கு எது தனியாக பேசுறது? Periyava சொல்கிறாளாம், நீ சொல்லு, எதாக இருந்தாலும் இங்கேயே சொல்லு, எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படிங்கிற பாருங்க. அதான் Periyava. ஆக்சுவலாக அவர் சொல்ல வரப்போகிற பிரச்சனை என்னன்னு Periyavaளுக்கு தெரியும், தெரியாமல் இருக்காது. அவர் சொல்ல வரப்போகிற விஷயம் அவருக்கு மட்டும் உண்டானது அல்ல, எல்லாருக்கும் அது போல் பிரச்சனைகள் வரும், இது எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு mahaperiyava தீர்மானிச்சு, பரவாயில்ல நீ சத்தமாக இங்கே சொல்லு, ரகசியம்னெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ என்னவோ இந்த சபையில் இங்கேயே சொல்லு அப்படிங்கிற. இப்போ எல்லாருக்கும் அந்த சமயத்தில் அந்த மனசு வருமா? டக்குன்னு சொல்ல முடியுமா? சில பர்சனலாக சொல்லணும்னு நினச்சதை ஒரு நிறைய பேர் இருக்கிற இடத்துல ஓப்பனாக எப்படி சொல்ல முடியும்? இரு இருக்கா இல்லையா? அந்த மாதிரி சங்கடம் நமக்கும் வரும். அது ஓப்பனாக பேச முடியாது. இவர் என்ன பண்ணுறார்? என்னடா அது Periyava அப்படி சொல்லிட்டார், நம்ம தனியாக சொல்லணும், Periyavaட்ட ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம காத்திருந்தோம், இந்த விஷயத்தை Periyavaட்ட சொல்லணும்னா இப்போ யாரும் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குமே, Periyava வந்து ரகசியம்னு ஒன்றும் இல்லை, நீ எதாக இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்கிறாரே அப்படின்னு யோசித்து சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏன்னா Periyava கேட்ட பிறகு இங்கேயே சொல்லுன்னு சொன்ன பிறகு, இல்லை Periyava நீங்கள் அப்புறம் கூட எனக்கு டைம் கொடுங்கோ, நான் உள்ளே வந்து உங்கள்கிட்ட தனியாக பேசுகிறேன் சொல்லக்கூடாது. மனிதர்களைப் போல Maha periyava போன்ற மகான்களிடம் நாம் எந்த விதமான டிமாண்டும் வைக்கக்கூடாது. Periyava நீங்கள் எனக்கு இப்படி தான் பண்ணணும் Periyava, மனுஷால்கிட்ட சொல்லலாம். உங்கள் கூட பேசணும்னா மிச்சம் வெளியில் அனுப்பலாம். Periyava வந்து டக்குன்னு வா உள்ளே போகலாம், உள்ளே பேசலாம், அதெல்லாம் Periyavaட்ட நடக்காது. நீங்கள் சொல்லலாம், சொல்லு என்ன சொல்லு அப்படிங்கிறார். அந்த அன்பர் பேச ஆரம்பிக்கிறார். என்ன சொன்னார் Periyavaளிடம்? நாளை நிகழ்ச்சியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.